எதுக்கு ஜெபிக்கணும்? சபையில ஊழியக்காரங்க ஊழியத்தை மட்டும் செய்யணும். பாதி ஊழியக்காரங்க லேண்ட் புரோக்கரா மாறியாச்சு. பாதி ஊழியக்காரங்க ஆமா தோத்துறோம். தெரிஞ்சவங்களுக்கு பொண்ணு மாப்பிள்ளை சொல்றதுல தப்பு இல்லை, இதே வேலையாவே அலையிறாங்க. தோத்துறோம். புரோக்கராகவே அலைஞ்சிட்டு அதில் வேற கமிஷன் வேற. சில பாஸ்டர் மாதிரி தோத்துறோம். வேலையா உன் வேலை ஜெபம் பண்ற வேலையா? சர்ச்சில் ஏதாவது ஒரு பொண்ணு இருக்குப்பா, இந்த மாதிரி இருக்கு, வேணா பார்த்துக்கோ பேசிக்கோ. நாங்களாம் அவ்வளோதான். வந்தால் நான்லாம் சொல்லு, இந்த ஒரு பொண்ணு இருக்குது பார்த்துக்கோ பேசிக்கோ, கடைசியில் என்கிட்ட வா அப்படின்னு அனுப்பி விட்ருவேன். ஆமாம், கூடையே இந்த வேலையே ஆகாது எங்களுக்கு. அப்புறம் பாஸ்டர் தான் கட்டி முடிச்சிட்டாரு, எல்லாம் பண்ணிட்டாருன்ட்டு நீங்கள் சொல்லுவீங்க. அப்புறம் இவரால் தான் நான் கட்டின வம்பானேன்னு எங்களை பிடிச்சி தெருவில் விட்டுருவீங்க. இந்த வேலையே எங்களுக்கு தேவையில்லை. இங்கே ஒரு பொண்ணு இருக்குது, இங்கே ஒரு பையன் இருக்கான், பார்த்து பேசி ஜெபம் பண்ணு, முட்டி போடு, தேவசத்தை தெரிந்துக்கோ, நாங்கள் அடையாளத்தை காட்டுவோம், நீங்கள் இதெல்லாம் சொல்லி ஜெபம் பண்ணி போயிட்டே இருக்கணும். ஆனால் இதே பேக்கோட போட்டாவோட அலையிற வேலை இருக்கக்கூடாது. சில பாஸ்டர் வேலையெல்லாம் அப்படிதான் இருக்குது. சில பாஸ்டர் காரில் கொடியெல்லாம் கிடக்குது, கொடியெல்லாம் இருக்குது. ஆமாம், அரசியல்வாதியாகவே மாறியாச்சு பாஸ்டர்ஸ்லாம். நமக்கு வேலையா தேவையா நமக்கெல்லாம்? தோத்துறோம். பாதி எல்லாம் பிஷப் ஆயிட்டாங்கண்ணே, அப்புறம் என்ன செய்ய, ஒன்றும் தோத்துறோம். என்ன கேட்டால் சரியான பிஷப்னா பாஸ்டர் மோகன் பாஸ்டர் வேணா பிஷப் ஆக்கிடலாம். இல்லை இல்லை இல்லை, நீங்கள் பாஸ்டராக தான் இருப்பீங்கன்னு எனக்கு தெரியும் பாஸ்டர். நான் இல்லை இல்லை இல்லை, நான் அப்படி சொல்ல வரல. தகுதின்னு ஒன்று இருக்குல்ல, தகுதின்னு ஒன்று இருக்குல்ல, அதை தான் சொல்கிறேன். அகஸ்டின் ஜெயக்குமார்னு சொல்லலாம், அவங்களாம் அதை ஏற்றுக்க மாட்டாங்க. தகுதின்னு ஒன்று இருக்குல்ல. ஆமாம், நான் ஒரு ஊருக்கு போனேனே, அந்த போனப்போ காவி காவி வேஷ்டி, காவி சட்டை, காவி துண்டு போட்டு ஜம்முன்னு இருந்தாருண்ணே. அடுத்த வருஷம் போகிறேன், காவி அங்கி போட்டு பிஷப் ஆயிட்டாருண்ணே. காவி ஜிப்பா போட்டு பிஷப் ஆயிட்டாரு. எத்தனை பாஸ்டர் விசுவாசி? 48 விசுவாசி. ஒரே சர்ச்சி. ஆட்டோ ஓட்டிகிட்டு இருந்தவரை அங்கேயே போட வச்சுட்டாங்க. தோத்துறோம். நான் சிரிக்கிறதுக்கு சொல்லலை, சீரியஸ் வேதனையா இருக்கு எங்களுக்கு. ஊழியக்காரங்க என்ன வேலை செய்கிறோம் நாங்க, எங்களுக்கு வேதனையா இருக்கு. ஆமென்னு சொல்லுங்க, அல்லேலூயா. நான் இன்னும் பிரசங்கத்துக்கே போல பாருங்க. அழைப்பு நீங்க பாருங்களேன், இந்த அழைப்பு சரியானதுன்றதுனால தான் இந்த அழைப்புல ஒரு 6 பேரை கூட்டு வாப்பா, ஒரு 7 பேரை கூட்டு வாப்பா, அவன் மேல நான் கையை வச்சு ஜெபிச்சு அபிஷேகம் பண்றேன். அழைப்புல சரியா இருந்த ரெண்டே ரெண்டு பேர் நீங்க பாருங்க. 7ஆம் அதிகாரம் ஸ்தேவான், 8ஆம் அதிகாரம் பிலிப்பு. அபிஷேகம் பண்ணி அழைப்புல கரெக்டா இருந்தவன 7ஆம் அதிகாரம் 8ஆம் அதிகாரத்துல கர்த்தர் பயன்படுத்தி இருக்கிறார். சரியா இருக்கிறவங்களை கர்த்தர் பயன்படுத்துவார். அழைப்புல நிற்கிறவர்களை. அழைப்பு இருந்தா சீஷர்களின் பெருக்கம் வரும். ஊழியக்காரங்க ஊழியக்காரங்க வேலையை செய்யணும். அதுக்காக நம்ம ஜெபிக்கணும். ஆமென். நீங்களும் ஊழியக்காரனா ஊழியக்காரன் வேலையை பார்க்க வைக்கணும்.
என்ன எங்களை பிரசங்கம் பண்ண விடுறீங்களா நீங்கள்? எங்களை ஜெபம் பண்ண விடுறீங்களா நீங்கள்? என் பாஸ்டர் எங்கள் வீட்டுக்கு வரல, என்னை கவனிக்கலை, என்கிட்ட பேசலை, என் மூஞ்ச தூக்கலை, அதை செய்யலை, இதை செய்யலை. இல்லை, எங்கள் வேலை என்னடா வேலை? நாங்கள் முட்டியை போட்டு பைபிளை வாசித்து நாங்கள் முக்கிய முக்கிய ஒரு வாரத்துக்கு பிரசங்கம் எடுக்கிறதுக்குள்ளே எங்கள் பாடு பெரும்பாடாக மாறிடுது. 1ஆம் தேதி நான் 2 பிரசங்கம் பண்ணி, 2ஆம் தேதி 4 பிரசங்கம் பண்ணி, 3ஆம் தேதி 2 பிரசங்கம் பண்ணி, இப்போ நான் இங்கே 4ஆம் தேதி இப்போ அதிகாலையில் நிற்கிறேன். திருப்பி நைட்டு போய் பிரசங்கம் பண்ணேன். எங்களுக்கு பிரசங்கத்தை எடுக்கவா உங்களை வந்து கவனித்து சின்ன பிள்ளை போல் இருந்தீங்கன்னா நாங்கள் எங்கே ஊழியம் பார்க்க? ஸ்கூல் மாதிரியில் நடத்த வேண்டியிருக்கு சர்ச்சை எங்களுக்கு. பாஸ்டர் நொல்லிட்டான். ஸ்கூலில் சொல்லுவாங்கன்னு டீச்சர் குத்திட்டான், ஏண்டா ஏய் லப்பரை எடுத்துட்டான், ஏய் உங்களெல்லாம் வச்சு நாங்கள் எழுப்புதலையா பார்க்க தோத்துறோம். எனக்கு நான் இருக்கிற சர்ச்சில் என்கிட்ட இருக்கிற ஒரு 6 ஊழியக்காரங்க, ஒரு 40 மிஷினரியை நம்ம தாங்குகிறோம். ஒரு கலை சபைகள் கொஞ்சம் இருக்குது. இதை பார்க்கறதுக்குள்ளேயே ஒருத்தன் என்னை கவனிக்கலைங்கிறான், பாஸ்டர் என்னை கண்டுக்காம போயிட்டாருங்க. எனக்கு நான்லாம் பாஸ்டரை பார்த்தா எனக்கு பயமாக இருக்குது. அவர் எல்லாம் என்ன பாடுபடுறாங்கன்னு எனக்கு தெரியல. நான்லாம் உண்மையில டெய்லி பாஸ்டருக்காக ஜெபம் பண்ணுவேன், டெய்லி ஜெபம் பண்ணிடுவேன். டெய்லி ஒரு லைன் வச்சுருக்கேன். மோகன் ஆரம்பிச்சேன்னா அப்படியே வரிசையாக மோகன் பாஸ், ஜிபிஎஸ்னு, எல் ஜோசப்னு, ஃபாதர், கல்யாண் பாஸ், அப்படி ரைட்டாக ஜெபம் பண்ணிட்டு இருப்பேன். ஏன்னா இவங்களுக்காக ஜெபம் பண்ண வேண்டியது நமக்கு பெரிய கடமை. ஆமான்னு சொல்லுங்க. பெரிய பொறுப்பில் இருக்காங்க. நீங்கள் அழைப்பை பெற்ற ஊழியக்காரங்களை பிரசங்கம் பண்ண ஊழியம் செய்ய விடணும் விசுவாசிகள். ஆமென். நல்லா ஆமேன் மட்டும் சொல்லுங்க. விட மாட்டீங்களே. எவ்வளவுதான் உங்களுக்கு எழுப்புதல் ஜெபம் வந்தாலும் மண்டையும் கொண்டையும் கொடுத்துட்டு இப்படி நின்றுட்டு ஜெபம் பண்ணி விடுங்க தானே சொல்றீங்க நீங்க. நைட் ப்ரேயர்னாலும் நீங்க உங்களுக்கு தலையில வச்சு கையை வச்சு ஜெபிக்க வேண்டியிருக்கா இல்லையா சொல்லுங்க. நீங்க நைட் ப்ரேயரா இருந்தாலும் இப்படி வந்து நிக்கிறீங்களா இல்லையா? நீங்க உண்மையான எழுப்புதல் ஆட்களா இருந்தா நீங்க என்ன சொல்லணும்? எல்லாரும் 4:30 மணி வரைக்கும் இருக்கணும். இன்னைக்கு எத்தனை மணி வரை இருக்கணும்? 4:30 வரைக்கும் இருக்கணும். இருப்பீங்களா? நான் பிரசங்கம் பண்ணோடனே இப்படி மேலே ஏதோ தெரியாத மாதிரியே எழும்புவீங்க, ஏதோ வெளியே போகிற மாதிரியே போவீங்க, அப்படியே போயிடுவீங்க. உங்களை வச்சு எழுப்புதலை நாங்கள் எங்கே பார்க்க? உங்களை நம்பி நாங்கள் 4:30 வரை என் சகோதரன் சாலமோன் நான் மாதம் மாதம் நான் கூப்பிட்டு வச்சு ஜெபிக்கிறதுக்கே நான் கூப்பிடுவேன். அவர் ஜெபம் நடத்தினாலே அவ்வளோ மகிமையாக இருக்கும். அதனால யார் உட்காடுறீங்க? NLH தேவ மனிதர்கள் உட்கார்ந்து நைட்டு முழுசு முடிச்சு ஜெபத்தை முடிச்சு அவங்க பொறுப்போடு இருக்காங்கன்னா நீங்கள் பார்ப்போம் அப்படின்னு போயிடுவீங்க.
நாங்க அங்க இருந்து வரணும். இவருக்கு இருக்கிற வேலையை மண்டையை குழம்பிடும். அவ்வளோ வேலை இருக்கு பாஸ்டர், கல்யாண் பாஸ்டருக்கு. ஆனாலும் வந்து ரெஸ்பான்சிபிலிட்டி அண்ணனுக்கு எல்லாருக்கும் சொல்றேன். 7ஆம் அதிகாரம் சொல்லுங்க சத்தமா. அன்பு, ஸ்தேவானுடைய அன்பு. இரத்த சாட்சியா ஒருத்தன் மரிக்கிறான். இங்க பாருங்க, கர்த்தருடைய வசனத்தை பேசுறான், கல்லறி விழுது. சத்தியத்தை பேசுனா என்னதான் வரும்? பக்கத்துல சொல்லுங்க, சத்தியத்தை பேசுனா என்னதான் வரும்? கல்லு தான் வரும். ஆனா ரிப்ளை என்ன கொடுக்கணும்? என்ன கொடுக்கணும்? அன்பு. அன்பு சகலத்தையும் தாங்கும், நம்பும், சகிக்கும். அன்புக்கு பொறாமை இல்லை, தன்னை புகழாது, தற்பொழிவு நாடாது, சினங்கொள்ளாது, தீங்கு நினையாது, அநியாயத்தில் சந்தோஷப்படாது, சத்தியத்தில் ஐக்கியமானதை செய்யாது, பொறாமை கொள்ளாது, இருமாப்பா இராது. அன்பு சகலத்தையும் தாங்கும், நம்பும், சகிக்கும், எல்லாமே செய்யும். பூர்ண கட்டாகி அன்பை நீங்க தரித்து கொள்ளணும். சபிச்சா பார்த்துட்டு தானே இருக்கும். சபிச்சா, துன்பப்படுத்தினா, பகைக்கிறவர்களுக்காக, தீமை செய்கிறவர்களுக்கு, அப்படி செய்யறவங்க மட்டும் அல்லேலூயா. ம் ம் Praise God. அன்பு வரணும். என்ன வரணும்? அன்பு வரணும். அன்பு இருந்தா சர்ச்சுக்குள்ள வரும்போது சேரை தேடிக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு கீழே உட்கார்றவங்க டக்குன்னு இறங்கி சேரை கொடுத்துருவீங்க. நீங்கள் இடம்லாம் பிடிக்க மாட்டீங்க. பக்கத்தில் வந்து ஆளே நின்னாலும் அந்த ஆளை கண்டுக்காமல் நின்றுக்கிற மாதிரி இப்படி பார்த்துட்டு உங்கள் சீன் இருக்கு தெரியுமா? ஒரு சர்ச்சில் ஒரு சேரு கொடுக்கறது இல்லை, சர்ச்சை விட்டு போகும்போது உங்கள் செருப்பையும் நீங்கள் போட்டு போகிறது இல்லை. நாங்கள் என்ன செய்ய? அன்பு. ஆமென் சொல்லுங்க. அன்பினால சபை நிரப்பப்படணும்.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் JOYTV. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்.